வணக்கம். அதிரலை செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது ஐஸ்வர்யா. நாமக்கல் மாவட்டம் கிராம ஊராட்சிகள் சிறப்பு பார்வையில் இன்று திருச்செங்கோடு வட்டம் எலச்சிபாளையம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட கொன்னையாறு ஊராட்சி. இந்த ஊராட்சி ராசிபுரம் டு திருச்செங்கோடு செல்லும் நெடுஞ்சாலையில் இரண்டு புறங்களிலும் பரந்து விரிந்து சுமார் நான்காயிரத்தி ஐநூறு நபர்கள் வசிக்கும் ஊராக உள்ளது. எண்ணிக்கையில் பெண்களே அதிகம் என குறிப்பிடப்படுகிறது. கிராமத்தில் பிரசித்தி பெற்ற ஆலயங்களும் நீர்நிலைகளும் கால்நடை வளர்ப்பிலும் விவசாயத்திலும் பால் உற்பத்தியிலும் சிறந்து விளங்குகிறது. இக்கிராமத்தின் பசுமையை பாலூட்டி வளர்ப்பது வளமான திரு மணிமுத்தாறு ஆகும். மொத்தம் ஒன்பது வார்டுகளை கொண்டது கொன்னையாறு ஊராட்சி. இந்த ஊராட்சியில் இரண்டு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியும் ஒரு நூலகமும் ஐந்து அங்கன்வாடி மையங்களும் மூன்று நியாய விலை கடைகளும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. ஊராட்சியில் செயல்பட்டு வரும் மகளிர் சுய உதவிக்குழுக்கள் அவர்களிடம் ஒரு நேர்காணல்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கொன்னையாறு ஊராட்சி உட்பட்ட பகுதியில் எத்தனை சுய உதவி குழுக்கள் நீங்கள் செயல்பட்டு வரீங்க?
ஐம்பத்தொரு சுய உதவி குழு ஐம்பத்தி ஒண்ணு.
ஐம்பத்தி ஒரு சுய உதவி குழுக்கள். சரிங்களா? ஒரு பேர்ல ஒன்று சொல்ல முடியுங்களா? கவனமாக பேர்லாம் சொல்லுங்க.
குழுக்கள் பேர் சொல்லுங்க.
இந்த கொன்னையார் ஒண்ணு, கொன்னையார் ரெண்டு, கொன்னையார் மூணு.
அது இந்த குழுக்களுடைய பேர்கள் அப்படியா?
குழுக்களோட பேர்
அப்படிதான் சொன்னீங்களா?
அவரோட பஞ்சாயத்தோட பேரே ஒரு அஞ்சு குழு இருக்குங்க சார்.
சரி சரி.
அதோட அப்டேஷனோட பேரெல்லாம் வச்சிருக்காங்க, அவங்க நடத்துறாங்க.
ஓ ஓகே ஓகே. ஆ
கொன்னையார்ல மொத்தம் கொன்னையாருங்கிற பேர்லயே அஞ்சு குழு இருக்குங்க சார். அப்புறம் முத்துமாரி அம்மன், ஸ்ரீசக்தி, ஸ்ரீசக்தி, சிவசக்தி, அப்புறம் கொழந்தாங்காடு ஒண்ணு, சக்கராம்பாளையம், சக்கராம்பாளையம் ஒண்ணு, சக்கராம்பாளையம் மூணு, சக்கராம்பாளையம் ரெண்டு, விநாயகர் சிறப்பு குழு, விநாயகர் முதியோர் குழு, விவேகானந்தர் குழு, ஸ்ரீ முருகன் குழு, அப்புறம்
ஓகே. ஆ ம் கேமரா கேமரா பாருங்க. ஞாபகம் வர சொல்லுங்க, பரவாயில்ல.
சிவசக்தி, சிவசக்தி,
அணப்பாளையம் அன்னபூர்ணி
அணப்பாளையம் ஒண்ணு, நல்லாம்பாளையம், நல்லாம்பாளையம் ஒண்ணு, அப்புறம் ஸ்ரீ
நல்லாம்பாளையம் ரெண்டு, மூணு,
வேல்முருகன்,
மகாமாரியம்மன்,
ரோஜா,
ம் ம்
ரோஜா, வீரமாத்தி அம்மன், ஆஹ் அவங்க செம்பருத்தி,
செம்பருத்தி, செம்பருத்தி,
வேல்முருகன்,
ஆலவளத்தம்மன்,
வேல்முருகன்,
தலைவி அம்மா பார்த்துட்டே போகுது.
ஆலவளத்தம்மன்.
ம் அவ்வளோதான்.
அதெல்லாம் சொல்லுவாங்க. அவ்வளோதான் சார் ஞாபகம்
என்னென்ன திட்டங்களுக்கு கீழே உங்களுக்கு கடன் உதவி கொடுத்துருக்காங்க?
என்னங்க சார்?
ஸ்கீம், லோன் ஸ்கீம் என்னென்ன கொடுத்துருக்காங்க?
லோன் வந்து சார் தொழில் நடத்துறதுக்கு, தொழில்
அவங்களோட வாழ்வாதாரத்துக்கான
லோனோட நேம் இருக்கு இல்லையா? ஸ்கீம் நேம் நேம் இருக்கு இல்லையா?
ஆமாங்க சார். அமுத சுரபி, வளர்ச்சி நிதி, அப்புறம்
ம்
வாழ்வாதார கணக்கு.
வாழ்வாதார கணக்கு, தொழில் தொழில் அதுதான் சார்.
ஓகேங்க.
அமுத சுரபி இப்போ கார்மெண்ட்ஸ், இங்கே கார்மெண்ட்ஸ் ஓப்பன் பண்றாங்க சார்.
தொழில் இப்போ கார்மெண்ட்ஸ் வந்துருக்கு, அது சொல்லுங்க. பட்டறை ஓப்பன்
ம்
இப்போ வந்து வீட்டில் செஞ்சுட்டு இருக்காங்க.
பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி ஓப்பன்.
அவங்களுக்கு இட வசதி இல்லைன்னு இப்போ தொழில் கூடத்துக்கு அடுத்து ஷிஃப்ட் பண்றாங்க சார்.
ஓகேங்க.
கரண்ட் கொஞ்சம் இல்லைங்க சார். அது இபி கனெக்ஷன் இழுத்து இங்க எடுத்துட்டு வராங்க. அது இல்லாத மிஷினரி எல்லாம் இருக்கு, டூல்ஸ், விவசாயத்துக்கு தேவையான டூல்ஸ் எல்லாம் இருக்கு.
ஓகே
அதெல்லாம் எடுத்துட்டு போய் யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ஓகே. அதுக்கெல்லாம் ரெண்டா ரெண்ட் எடுத்து திரும்பி நீங்க எடுத்து அதை நிறுவனத்துக்கு
ஆமாங்க சார், ரெண்டு வாடகைக்கு. ஆமாங்க சார். அது எடுத்துட்டு வந்து ரிட்டர்ன் வச்சிருவாங்க.
கொன்னையர் சுயக்குழு வந்து
ஒரு நாளைக்கு இவ்வளோ அப்படின்ட்டு ரெண்டு இருக்குங்க நம்ம இதெல்லாம் டூல்ஸ் எல்லாம் இருக்குங்க சார்.
ஓகே, சரிங்க.
அதெல்லாம் எடுத்துட்டு போய் அவங்க பயன்படுறாங்க சார் நிறைய பேர்.
Okay okay.
இது நம்ம விருது வாங்கிருக்கோம். அதனால மணிமேகலை விருது நம்ம பஞ்சாயத்து பெஸ்ட் பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லிட்டு மணிமேகலை விருது வாங்கியிருக்கோம் சார்.
ஓ, சூப்பர்.
இந்த ஊராட்சியில் செயல்பட்டு வரும் ஐம்பத்தி ஓரு மகளிர் சுய உதவிக்குழுக்களின் ஒருங்கிணைப்பாளர் அவர்களிடம் கேட்டபோது, எங்களது கொன்னையாறு ஊராட்சிக்கு உட்பட்ட அனைத்து சுய உதவிக்குழுக்களும் சிறப்பாக செயல்படுகிறது என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களது பொற்கரங்களால் மணிமேகலை விருது பெற்றது எங்கள் ஊராட்சியில் உள்ள சுய உதவிக்குழுக்கள் என்று பெருமிதத்துடன் தெரிவித்துக் கொண்டார் மகளிர் சுய உதவிக்குழுக்களின் ஒருங்கிணைப்பாளர். ஊராட்சியைச் சேர்ந்த பொதுமக்களிடத்தில் தங்களது ஊரில் தற்போதைய ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களது ஐந்தாண்டு ஆட்சி காலத்தில் ஊராட்சியைச் சேர்ந்த பொதுமக்களிடத்தில் தங்களது ஊரில் தற்போதைய ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களது ஐந்தாண்டு ஆட்சி காலத்தில் என்னென்ன நடத்தப்பட்டு பணிகள் நடைபெற்றது, பொதுமக்களின் தேவைகள் என்ன, ஊராட்சி மன்ற தலைவர் செய்த சேவைகள் என்ன என்பதை பற்றி கேட்டபோது,
சொல்லுங்க.
எல்லாம் நல்லா இருக்குது. மழை கூட எல்லாமே தண்ணி வசதி, ரோடு வசதி எல்லாம் ஆ நல்லா
ஆ, நல்லா இருக்கு. ஓகே. இப்போ வந்து மழை காலத்து வெள்ளம்லாம் தண்ணி வந்தது உங்கள் பகுதி எப்படி? அதெல்லாம் ஒன்றும் அதெல்லாம் தலைவர் முன்னு பார்த்துக்கிட்டாங்க.
ஆ அதெல்லாம் நல்லா இருக்குது. ஆ
சரி, ஓகேங்க. இங்கே என்ன விவசாயம் என்னென்ன பண்ணுறாங்க?
விவசாயம் வந்து மக்காச்சோளம், அதை விட்டால் மரவள்ளி கிழங்கு,
ஆ, உருளைக்கிழங்கு, வேறு எது அந்த கடலை.
வேறு கடலை, மானாவாரின்னா கடலை.
ஆ, ஓகே. சோளம் போடுறீங்க. இப்படி வாங்க, உள்ள வாங்க, கவரில் வாங்க. சொல்லுங்கள், என்னென்ன விவசாயம் பண்ணுறீங்க?
சோளம் அதிகமாக விளைச்சல் வந்து சோளம் தான் அதிகம்.
ஆ, சோளம் தான் அதிகம் இந்த பகுதியில்.
ஒரு கடலை.
Okay okay. கால்நடை வளர்ப்பு இருக்கா? மாடு, பால், பால் உற்பத்தியாளர்லாம் இருக்கு, அதிகமாக இருக்குது மாடு.
ஆ எல்லாம் எல்லாம் எல்லா வீட்லேயும் இருக்குது. எல்லா அதிகமாக இருக்குது. ஆ, எல்லா வீட்லேயும்.
ஓகே ஓகே ஓகேங்க.
எங்களது ஊராட்சி மன்ற தலைவர் நடராஜன் அவர்கள் பதவி காலங்களில் கொரோனா காலகட்டத்திலும் பஞ்சமான சூழ்நிலையிலும் மக்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் போதிய வசதிகளை செய்து கொடுத்தார். ஒவ்வொரு ஆண்டும் மழை காலங்களில் வெள்ளம் வரும்போது ஏற்படும் சேதங்களையும் வெல்ல எங்களது ஊராட்சி மன்ற தலைவர் நடராஜன் அவர்கள் பதவி காலங்களில் கொரோனா காலகட்டத்திலும் பஞ்சமான சூழ்நிலையிலும் மக்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் போதிய வசதிகளை செய்து கொடுத்தார். ஒவ்வொரு ஆண்டும் மழை காலங்களில் வெள்ளம் வரும்போது ஏற்படும் சேதங்களையும் வெல்ல பாதிப்புகளையும் போர்க்கால அடிப்படையில் தானே முன்னிருந்து நிவர்த்தி செய்து கொடுப்பதில் அவருக்கு நிகர் அவர்தான். மேலும் நலத்திட்ட பணிகளிலும் சரி, தார் சாலைகள், குடிநீர் சேர்க்க தொட்டிகள், மின்விளக்குகள் போன்ற அனைத்து மக்களுக்கு தேவையான வசதிகளையும் சீரும் சிறப்புமாக அவருக்கு நிகர் அவரே என்று செய்து காட்டினார் என ஊர் பொதுமக்கள் மகிழ்ச்சியோடு தெரிவித்தனர்.
தலைவர் பதவி காலம். இந்த தலைவர் வந்து நம்மளுடைய ஊராட்சி மன்ற தலைவர் வந்து பதவி பதவிக்கு வரும்போது இருந்த ஊருடைய நிலவரம் இப்போ என்ன கண்டிஷன், என்ன மாற்றங்கள் வைத்திருக்காரு அப்படின்னு உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்க.
சார் நிறைய பண்ணியிருக்காருங்க சார். ரோடு வசதி எல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காரு.
ஆ ம்
நல்ல தண்ணிக்கு அந்த வாட்டர் டேங்க் இதெல்லாம் வச்சு கொடுத்துருக்காருங்க சார்.
ஓகே ஓகே ஆ ஆ
ரோடு வசதி இதெல்லாம் பண்ணியிருக்காரு. இப்போ தொழில் கூட அதெல்லாம் அவர் தான் அமைச்சு கொடுத்தாரு.
ஓகே, இது தொழில் கூடாதுண்ணா ஆ யூஸ் பண்ணி புதுசாக அமைச்சு கொடுத்துருக்கு.
ஆமாங்க சார், இதுதாங்க சார் நம்ம தொழில் கூட. ஆமாங்க சார், புதுசா அமைச்சு கொடுத்துருக்காருங்க சார்.
ஓகே ஓகே, சரிங்க.
நம்ம கலெக்டர் மேடம் கூட வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க பார்த்துருக்காங்க சார்.
ஓகே ஓகே
அப்புறம் மர செடி எல்லாம் நிறைய வச்சிருக்காங்க சார். ஸ்கூலுக்கு எல்லாம் நிறைய பண்ணியிருக்காரு.
சார் இங்க பாத்ரூம் எல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க.
அப்படிங்களா?
இங்க
கழிவறைகள் கட்டிருக்கீங்களா?
ஆ ஆமாங்க சார், கழிவறை
ஆ ஆமாங்க சார், அதாவது பொது கழிவறை நிறைய கட்டி
கழிவறை.
இல்லைங்க சார், அதனால இது செஞ்சு கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க. அப்புறம் அந்த வாய்க்கால்ல தண்ணி அந்த பிளேசஸ் எல்லாம் அவர் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஓகே
தண்ணி வசதி நல்லா செஞ்சு கொடுத்தாங்க.
தண்ணி வசதி முத வந்து தண்ணி அவர் வரதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி வசதி இல்லாம இருந்ததுங்க சார். இப்போ வந்து தண்ணி வசதி நிறைய பண்ணி வீடு வீடுக்கு தண்ணி வசதி பண்ணி
ஆ ஆ ஓகே ஓகே. எல்லா வீட்டுக்கும் குடிநீர் வருது.
ஆ
ஆ வருதுங்க.
ஆமாங்க சார்.
குடிநீர் மட்டும் எல்லாம் வந்து.
நல்ல தண்ணியில தான் பக்கமா கொஞ்சம் பிடிக்கும்.
ம் ஆமாங்க சார், நல்ல தண்ணியெல்லாம் வந்துருக்குங்க சார்.
சரி, வேற என்ன மற்ற?
மெயின் குடிநீர் குடி தண்ணி தான் சார், அதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காரு.
ஓகே ஓகே.
எந்த ஹெல்ப்னாலும் கேட்டா வரும்.
எல்லாம் மின் விளக்கெல்லாம் கரெக்டாக இருக்குல்ல?
ஆ
எல்லாமே கரெக்டா இருக்குங்க சார்.
ஆ அதெல்லாம் ஓகேங்க சார்.
சூப்பரா.
அவர் ஒரு பிரச்சனை இல்லைங்க சார், எல்லாமே கரெக்டா இருக்கு.
ஓகே,
ஒரு நல்ல முறையில எங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்காரு.
சரிங்க. தொழில் எப்படி இருக்கு? விவசாயம், மற்ற தொழில், எனக்கு பிடிச்ச தொழில், மற்றபடி மகளிருக்கு என்ன எல்லாமே வேலை வாய்ப்பு. நூறு நாள் வேலை வாய்ப்பு திருநாள் கட்டணுங்களா?
ஆ
நூறு நாள் வேலை வாய்ப்பு, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்டம் நூறு நாள்.
அதெல்லாம் நடக்குதுங்க சார்.
ஓகே ஓகே.
எல்லாமே இப்போ
ஆ
நம்மளுது இப்போ பக்கத்துல செஞ்சுட்டு இருக்கோங்க சார்.
ஆ சரி.
எல்லாருமே நூறு நாள் முடிச்சிருக்காங்க சார்.
ஆ வீட்டில்
முடிச்சுட்டு கூட எல்லாம் வீட்டுக்கு.
ஊராட்சி மன்ற தலைவர் நடராஜன் அவர்களிடத்தில் உங்களது ஆட்சி காலத்தில் நடைபெற்ற நலத்திட்ட பணிகள் என்ன, தாங்கள் பதவிக்கு வரும்பொழுது இந்த ஊரின் நிலை என்ன, இந்த ஐந்து ஆண்டு நிறைவு பெறும் தருவாயில் தற்போதைய இந்த ஊராட்சி நிலை என்ன என்பது பற்றி கேட்டபோது,
நம்முடைய நாமக்கல் மாவட்டத்தில் முந்நூற்றி ஐம்பது கிராம ஊராட்சிகள். நம்மளுடைய ஊராட்சியில் இருக்கிறோம். கொன்னையார் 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 ஊராட்சியில் இருக்கிறோம்.
கொன்னையார் எலச்சிப்பாளையம் கொன்னையார் ஊராட்சி.
எலச்சிப்பாளையம். ஓகே ஓகே இதில் பார்த்தீங்கன்னா வந்து சர்வே முதல் சாதனை வரை. சர்வேனா என்னென்ன மக்கள் தொகையிலிருந்து இந்த நலத்திட்ட பணிகள் வந்திருக்கு, சாதனை நம்மளுடைய ஐந்தாண்டா ஆட்சி காலத்தில் வரும்போது இந்த ஊர் என்னவா இருந்துச்சு, இப்போ இந்த ஊருடைய நிலை என்னவா இருக்குது, எந்த அளவுக்கு முன்னேற்றம் இருக்குது, எவ்வளோ நலத்திட்ட பணிகள் நடந்திருக்கு அப்படின்றத பற்றின ஒரு சிறப்பு பார்வை தான்.
வணக்கங்க, என் பேர் வந்து நடராஜன் சொல்லி. ரெண்டாயிரத்தி இருபதுல பதவி ஏற்றோம். அந்த ஒரு ரெண்டு மாதத்துலேயே வந்து கொரோனா காலகட்டங்கள் வந்து எங்களால் ஆன அளவுக்கு ரொம்ப மிக சிறப்பாக மக்களுக்கு வந்து செஞ்சோம். அதுக்கப்புறம் தான் வந்துங்க சில ஒர்க்கெல்லாம் வந்துச்சு. நான் வந்ததுக்கப்புறம் இந்த பஞ்சாயத்து ஆஃபீஸ் புதுசாக கட்டினேன். முன்னாடி மகளிர் திட்டத்துக்காக வந்து அவங்களுக்கு ஒரு கட்டடம், அப்புறம் இந்த குடிநீர் மெயினாக குடிநீர் பிரச்சனைக்காக வந்து ஒரு பதினேழு லட்ச ரூபா இதில் வந்து ஒரு குடலை வந்து இது போட்டிருக்கோம். இதெல்லாம் செஞ்சுருக்கிறோம். அப்புறம் காங்கிரீட் வீதி ஒரு இருபது வீதிங்க, ஓஹெச்டி டேங்கு, அங்கன்வாடி, இந்த மாதிரி பல ஓரளவுக்கு வந்து மண் ரோடு இல்லாத அளவுக்கு பண்ணியிருக்கிறது. ஒரு ஒரு அஞ்சு பர்சன்ட் தான் இருக்கும். நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து சிசி ரோடோ தேர்ட் பிளாக் ரோடு அந்த மாதிரி பண்ணியிருக்கிறோம். பஞ்சாயத்து ரோடில் இருந்த தார் சாலையெல்லாம் கூட வந்து ஹைவேஸுக்கு கொடுத்து அது டெண்டர் ஆகி ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்குது. இந்த மாதிரி வேலையெல்லாம்
முதல்ல பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே மக்கள் தொகை எவ்வளோ இருப்பாங்க? ஒரு
மக்கள் தொகை ஒரு நாலாயிரம் பேர், நாலாயிரத்தி ஐநூறு பேர் இருப்பாங்க.
நாலாயிரம் பேர் இருக்காங்க.
ஆமாம், பெரிய பஞ்சாயத்து, நாலாயிரத்தி ஐநூறு பேர்.
ஓ, பெரிய பஞ்சாயத்து. ஆண்கள் அதிகம், பெண்கள் அதிகம்.
பெண்கள் தான்
பெண்கள் அதிகம். அடுத்து வேற
குடிநீர் இணைப்பே வந்து இப்போ ஒரு வீடு வீடாக தனி இண்டிவிஜுவல் கனெக்ஷன் குறைஞ்சபட்சம் ஆயிரத்தி இரநூறு முந்நூறு வீட்டுக்கு வந்து தனியாகவே குடிநீர் இணைப்பு கொடுத்துருக்காங்க. எல்லா வீட்டுக்கும் கிட்டத்தட்ட கொடுத்தாச்சு.
ஓகே, அது எவ்வளோ ஒரு மதிப்பு இருக்கும்? ஒரு குடிநீருக்கு மட்டும்
அது அது ஒரு ஐம்பது லட்ச ரூபா மதிப்பீடு வரும்.
ஐம்பது லட்சம்.
அதாவது தனிநபர் கொடுத்தது மட்டும் ஐம்பது லட்சம் இருக்குது. அதுக்காக போர்வெல் மோட்டர் போட்டது, ஓஹெச்டி டேங்க் கட்டுறது, அதெல்லாம் வந்து தனியாக.
ம்
வீட்டு வீட்டுக்கு இண்டிவிஜுவல் கனெக்ஷன் சொல்கிற ஜேஜேஎம்எம்ல கொடுத்தது போர்வெல் ஐம்பது லட்ச ரூபா வேணும்.
ஐம்பது. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிராமங்களில் என்ன தொழில் அதிகமாக நல்லா சிறப்பாக இருக்கும்? விவசாயமா அல்லது கோழி பண்ணை, அது மாதிரி எப்படி எப்படி வந்து சிறுபாடு தொழில் தான் அதிகமாக சிறப்பாக நடந்து வருது?
நம்ம கிராமத்துல எடுத்துக்கிட்டிங்கன்னா கோழி பண்ணை கம்மியாக தான் ஒன்று ரெண்டு தான் இருக்குது. விவசாயம் தான் பிரதான தொழிலாக வந்து விவசாயம். ரெண்டாவது கூ கூலி வேலைக்கு போகிற மக்கள் கொஞ்சம் அதிகம் இருக்காங்க.
ஓ, லேபர்.
லேபர்ஸ், ஆமாம், லேபர்ஸ் வந்து அதிகங்க.
ஓகே,
இப்போ இங்கே கொன்னையார்லேருந்து நானூறு வீடு இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா இங்கே நானூறு பேர் அவங்க வந்து கட்டட மேஸ்திரிங்க, அந்த மாதிரி அவங்க தான் மேஸ்திரி, ஹிட்டாலில் வேலைக்கு போகிற மாதிரி அந்த மாதிரி அதிகம் இருக்கும். மெயின் தொழில்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஃபேக்ட்ரியோ அந்த மாதிரி எதுவும் இல்லை.
நம்ம குடிநீருக்கு பயன்படுத்துறது எந்த தண்ணி? காவேரி தண்ணி தாங்களா?
ஆமாங்க, குடிநீருக்கு காவேரி தண்ணி.
காவேரி காவேரி குடி கூட்டு குடிநீர்.
ஆ குடிநீர் காவேரி குடிநீர் வருது. அதை வந்து நம்ம வந்து ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் லிட்டர் வருது.
சரி
அது கொன்னையார் வில்லேஜ் ஃபுல்லாக நம்ம டெலிவரி பண்ணுறோம்.
சரிங்க.
அதுக்கு மேலே அவங்க வீட்டு யூஸுக்கு பயன்படுத்துறதுக்காக நம்ம குழாய் போர்வெல் போர்வெல்
அந்த தண்ணி எப்படி இருக்கும்? அது நல்லா இருக்கு தண்ணி, தண்ணி
தண்ணி நல்லா போர்வெல் இருந்து வர்றது நல்லா
அது நல்லா இருக்குது. இப்போ ஏன்னா சில பகுதியில் திருமணி முத்தாறு வர தண்ணியில் உப்பு தண்ணியாக மாறிடுது. அது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
எங்கள் சைடு கொஞ்சம் ப்ராப்பராக கொன்னையார் திருமணி முத்தோர் இருந்ததுன்னா கொஞ்சம் உப்பு தண்ணி தான், சால்டட் வாட்டர் தான்.
உப்பு தண்ணி தான் அது
அதை விட்டுட்டா சக்க இந்த பக்கம் சக்கராம்பாளையம், அணப்பாளையம் அது எல்லாமே கொஞ்சம் உப்பு தண்ணி தான். இந்த பக்கம் கரியாம்பாளையம், ஐத்தாவட்டம் அதெல்லாம் நல்ல தண்ணியாக இருக்கும்.
அதாவது இப்போ டிச்சு எல்லாம் போடணும், ஓரளவுக்கு போட்டாச்சு. டிச்சு போட்டுருக்காங்க. கொன்னையார் கிராமம்
டிச்சி எவ்வளோ ஒர்க்கு என்ன மதிப்பில் டிச்சி நடந்திருக்கும்?
டிச்சு குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது லட்ச ரூபாய்க்கு மேலே வரும்.
சரி.
முக்கியமான இடத்துல சந்தைப்பேட்டையில் ஒரு நாலு இடத்துல டிச்சு போட்டிருக்கேன்.
ம்
கொன்னையாத்துக்கு ஒரு மூணு இடத்துல போட்டிருக்கேன்.
கொன்னையார் ஒரு ஐம்பது வருஷமா போட டிச்சு போட்டாச்சு.
இது ஒரு ஐம்பது வருஷமாக வந்து நாங்கள் பஞ்சாயத்து ஆஃபீஸ்லேயே அவங்க வந்து போடுறதுக்கு
டிச்சி எப்படி வாங்க பார்வைக்கு வாங்க, சும்மா தனியாக நிற்கிற மாதிரி இருக்குது, கவரேஜ் இல்லை. சரி,
அந்த மாதிரி ட்ரைனேஜ் வந்து பண்ணியிருக்கோம்.
கழிவு நீர் கட்டடங்கள் இது
குறிஞ்சி இல்லைங்களா?
கழிவு அது ஓகே, அது அது போட்டுருக்கீங்க.
குறிஞ்சி போட்டிருக்கோம்.
சரிங்க. லைட்டு இதெல்லாம் பற்றி சொல்லுங்கள், நான் கட் பண்ணிட்டேன், லைட் சொல்லுங்கள்.
லைட்டு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வர்றப்போ ஒரு முந்நூறு லைட் இருந்துச்சு.
ஆ,
இப்போ வந்து ஒரு ஐநூறு லைட்டு அந்த மாதிரி போட்டிருக்கோம்.
கூடுதல் ரெண்டு பல்பு ரெண்டு பல்பு.
கூடுதல் லைட்டு எல்லாமே எல்இடி தாங்க.
ஓ
இருந்த பழைய டியூப் லைட் எல்லாமே இருந்துச்சு. எங்கெல்லாம் டியூப் லைட் எல்இடி
ஓகே ஓகே. கழிவறைகள் ஏதாவது கட்டிருக்கீங்களா?
கழிவறை வந்து நம்ம வில்லேஜில் வந்து நாலு கழிவறை நாலு கழிவறை.
நாலு மதிப்பீடு அது
மதிப்பீடு அதனுடைய மதிப்பீடு ஒரு இருபத்தாறு கோடி இருக்கும்.
வாங்க வாங்க, அண்ணன் சத்தமா பேசுங்க. அவங்க பியூன் நில்லுங்க. அப்ப வந்து அண்ணன் கூட நில்லுங்க. அண்ணன் தெரியுதா? சொல்லுங்க.
கொன்னையார் அஞ்சாவது வார்டு உறுப்பினருங்க.
உங்க பேர் நான் நேம்னா?
என் பேர் சரவணனுங்க.
ஓகேங்க.
தலைவர் சொன்னாப்புல நம்ம டிச்சு குடிக்கிட்டு தண்ணி கிடையாதுங்க.
சரிங்க.
எல்லாமே ஒரு ப்ராப்பராக நீட்டாக பண்ணி தந்துட்டாங்க. லைட்டு எல்லாமே இங்கே எந்த ரொம்ப பிரச்சனை இல்லை. எங்கள் இதில் வந்து எல்லாமே ஓரளவுக்கு நீட்டாக பண்ணிருக்கோம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
அண்ணன் எத்தனை போகணும்?
மூணாவது வார்டுங்க.
ஆ, பேர் சொல்லுங்க.
என்னுடைய பேர் சரவணன்.
ஓகேங்க.
நான் ஏற்கனவே ரெண்டு பேரும் திருவிழா ஊர் தலைவராக இருந்திருக்கேன்.
சரிங்க.
ரெண்டு பேர் ரெண்டு பேர் வார்டு உறுப்பினர் இருந்தேன். மேக்ஸிமம் ஒரு சில தலைவர் இருக்கும்போது அட்ஜஸ்ட் பண்ண கோஆப்ரேஷன் தான் போயிட்டு இருக்கோம். ஒரு சில நல்ல கோஆப்ரேஷன் தான். ஆரம்பத்துலேருந்தே நல்ல கோஆப்ரேஷன் தான் போயிட்டு இருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. பஞ்சாயத்து பொறுத்தவரை மிக நீட்டாக போயிட்டு இருக்கு. அதே மாதிரி பொதுமக்களுக்கும் இங்கே நூறு வேலைகள் நாட்கள் திட்டுறதுனால மக்கள் எல்லாமே வந்து போயிடுறது அவங்களுக்கும் சௌகரியமாக இருக்கு.
ம். சரிங்க.
அதே மாதிரி கிராம சபை கூட்டம் நடந்தால் கூட கிராம சபை கூட்டம் நடந்தாலும் கூட அந்த கிராம சபை கூட்டத்தில் எல்லாமே பங்கேற்கிறாங்க, சிறப்பாக நடத்துறாங்க.
ஆ. ஆ.
இங்கே மக்கள் ஒத்துழைப்பும் கரெக்டாக இருக்கு, இந்த தலைவர் ஒத்துழைப்பும் கரெக்டாக இருக்கு.
ம்.
ஒன்றும் ப்ராப்ளம்லாம் போயிட்டு இருக்குது. இந்த அரசாங்கத்துக்கும் இப்போ நடக்கிற அரசாங்கத்துக்கும் இங்கே இருக்கிற தலைவருக்கும் மற்றவங்களுக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஏன்னா ஒரு சில ஏரியாவில் வந்து ஈகோ பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை அப்படின்னு நடக்கும்.
பரஸ்பரமாக போயிட்டு இருக்கு.
ஆமா ஆமா, இது வந்து எல்லாமே காமனா இருக்கனால காமனா போயிட்டு இருக்குது. இவர் இவர் தலைவர் வந்து இந்த அதாவது அண்ணா திமுக திமுக கிடையாது, ஜெனரலா இருக்கிறனால பொதுவாக போயிட்டு இருக்கீங்க.
ம். சரிங்க.
வேற நீங்க என்ன கேக்குறீங்க? கேட்க
இப்போ வந்து இப்போ வந்து மழை காலத்தை எப்படி சமாளிச்சீங்க? மழை வெள்ளம் வந்துச்சு ஊர்ல வந்து நிறைய தண்ணி ஓவர் ஆயிடுச்சு கேள்விப்பட்டோம்.
ஆ
அது எப்படி சமாளிச்சீங்க? எப்படி அந்த அந்த டைம் ஊர் மக்கள் எவ்வளோ என்ன?
இல்லைங்க, அப்படியே நடந்ததுங்க. ஒரு சிலர் வந்து பாமர மக்கள் தெரியாம நம்ம பக்கத்துல போற திரும்பி வந்தாலும் ஒரு விவசாயி வந்து முப்பட்டுல வரும்போது தண்ணியில அடிச்சு போட்டு போயிடுச்சுங்க.
ம்.
அவரே டெத் ஆயிட்டாரு.
ஆ.
அதுக்கும் உடனே ஏற்பாடு பண்ணி மக்கள்லாம் வந்து எல்லாம் பண்ணி இது ஃபயர் ஸ்டேஷன்லாம் வந்து எடுத்து பண்ணிட்டாங்க. ரெண்டாவது இங்க இருக்கிற மக்கள் ரொம்ப விழிப்புணர்வு தான் இருக்கிறாங்க.
அதான்
மழை காலம் வந்தாவே இங்க கொஞ்சம் விழிப்புணர்வு தான் இருக்கிறாங்க. அந்த மாதிரி எதுவும் பாதிப்பு பாதிப்பு இல்லை, பாதிப்பு இல்லாம தான் இருக்குது.
ஆ. ஆ. ஒன்றும் மழைக்காலம் எந்த பாதிப்பும் இல்லாத.
ஒன்றும் பாதிப்பு இல்லைங்க. என்னன்னா இங்க வந்து மேக்சிமம் குச்சி நிறைய வச்சிருக்காங்க விவசாயிகள்.
ம்.
அவங்களுக்கு மட்டும் இந்த வருஷம் வந்து கொஞ்சம் விலை கரெக்டான விலை இல்லை.
ஆ, ஓகே. ஆ.
மார்ஜின் வந்து போன வருஷமா ஆயிரம் ரூபாய் போன மாதிரி இருந்தா இந்த வருஷம் நான் நானூறு ரூபாய் போயிருக்கு. அவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் பாதிப்பு இருக்கு, விவசாயிகள் மட்டும்.
ம். ஓகேங்க.
மற்றவங்களாம் ஒன்றும் பெரிய அளவுக்கு ஒன்றும் பாதிப்பே இல்லை.
உங்களுக்கு அதிகமாக மரவள்ளி கிழங்கு தான்.
ஆமா, மரவள்ளி கிழங்கு தான் எங்க விவசாயம் மரவள்ளி கிழங்கு தான் அதிகம் பண்றாங்க.
ஆ, சரிங்க. சொல்லுங்கண்ணா.
என்ன இது என்ன பயனா, இப்ப ரெண்டு வருஷமா இந்த முதியவர்களுக்கு பென்ஷன் நீட்டிட்டாங்க, அந்த தொகை கொடுத்துருக்காங்க.
ஆ.
நிறைய பேர் அப்ளிகேஷன் கொடுத்து ஒன்றும் வராம இருக்கு.
ம்.
அதை இந்த அரசாங்கம் பார்த்து நடவடிக்கை எடுத்து அதை பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும்.
இல்லை, ஓஏபி வந்து இப்போ பெண்டிங் தான். அமௌண்ட் எலிஜிபிள் இப்போ டோட்டலாக பிடிச்சி வச்சுட்டாங்க. இப்போ லாஸ்ட் டைம்ல என்ன பண்ண வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
அது அது இருந்தா பண்ணா பண்ணலாம்.
ம்.
போன தலைவரே நம்ம தலைவர் கூட அந்த பஞ்சாயத்து தைப்பொங்கலுக்கு பணம் கொடுத்து இப்போ பொங்கல் கொடுத்து கரும்பு கொடுத்தாங்க. அது இந்த வருஷம் வந்து பணம் மட்டும் கொடுக்காம இருக்கு, கொடுக்கறது இல்லாத
இப்போ இல்லை, ஒரு சில அட்டைகளை கொடுத்தா ஒரு சில நிறுத்திருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பணம் ஃபண்டு இல்லை தான் சொல்லி கொடுத்துருக்காங்க.
அது அது கொடுத்தா கொஞ்சம் சிறப்பா இருக்கும்.
நிறைய ஊர்ல அது இருக்கு. அது நான் எடுக்கிறவங்க இப்போ தெரியுது எங்களுக்கு. நிறைய ஊர்ல அந்த கம்ப்ளீட் இருக்கு.
சரிங்களா?
அது இப்போ ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நிதி நிலவரம் சொல்லிட்டு அவங்க ஓப்பனாக சொல்லிட்டாங்க. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, மழை மழைக்காலத்தில் இழப்பீடு இழப்பீடு கொடுத்துருக்காங்க, நிறைய விபத்துகள் அப்படி நிறைய இழப்பீடுகள் கொடுத்ததால ஃபண்டு இல்லைன்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ அது மட்டும் இல்லை, அந்த இலவச பேருந்து கொடுத்தாங்க இல்லையா, இலவச பேருந்துல அந்த நிறுவனம் அது மட்டும் இல்லை, அப்போ அவங்க இலவச பேருந்து கொடுக்கறதால போக்குவரத்து நஷ்டத்தில் இயங்குது. நஷ்டத்தில் இயங்கினா மட்டும் அதுக்காக வந்து நஷ்டத்தில் இயங்குது. அதே சமயத்தில் அவங்களுக்கான அந்த போக்குவரத்து ஊழியர்களுக்கான இது கொடுத்தாங்க இல்லையா, போனஸ் கொடுத்தாங்க. அதுக்கு இதுக்கெல்லாம் பார்க்கும்போது எல்லாத்துக்கும் கொடுக்கணும். அது மாதிரி ரொம்பவும் பிற்படுத்தப்பட்ட அந்த ரொம்பவும் ஏழ்மையான அந்த அட்டைகளை மட்டும் செலக்ட் பண்ணி அவங்க கொடுத்துட்டாங்க. மேற்கொ அது மேற்கொண்டு விவசாயிகளுக்கு அதிகமாக காடு இருக்கிறவங்களுக்கு, வீடு வாசல் எல்லாம் இருக்கிறவங்களுக்கு, வேலை வாய்ப்பு இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறதுக்கு நிறுத்துறாங்க. அதை வந்து நம்ம சொல்ல முடியாது இல்லையா? அது அப்படி
அப்புறம் அரசாங்கம் வந்து இப்போ ஒரு செய்தி என்ன,
ம்
அதாவது யூஸ் பண்ண கிணறு, அதாவது சர்வீஸ் வாங்கியிருப்பாங்க, கிணறு வந்து மோட்டர் போடாமல் கொடுக்காம இருந்திருப்பாங்க. இப்போ வந்து ஒரு செய்தி கேட்டதுனால எல்லாமே மோட்டர் பொருத்தி விவசாயம் அதிகம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓ சரிங்க.
அது வந்து பெரிய விஷயமா தெரியுது. ஏன்னா முதல்ல வந்து மின் இணைப்பு இருக்கும், ஆனால் விவசாயம் பண்ண மாட்டாங்க.
ம்
கிணத்துல மோட்டர் இல்லாமல் இருந்தது. இப்போ மோட்டர் போட்டு எல்லாமே விவசாயம் பண்றாங்க. அது வந்து இந்த அரசாங்கத்துக்கு கௌரவப்படுத்த வேண்டியது இருக்குது. அது நல்லது, நல்ல செய்தி உங்களுக்கு தெரியுது.
சரி, ஓகேங்க. வேற ஏதாவது சொல்ல வரீங்க?
ஸ்கூலில் வந்து ஸ்கூலில் சொல்லுங்க.
தொடக்கப்பள்ளி காம்பவுண்ட் சொல்லல. சொல்லுங்க.
காம்பவுண்டு ஒரு ரெண்டு மூணு ஸ்கூலுக்கு வந்து காம்பவுண்ட் கட்டணும், குழந்தைங்க படிக்கிற
திருச்சி போகலாம்.
அப்புறம் கேகே கலைஞர் கனவு இல்லம் வந்து நம்ம இருபது பேர் பயனாளி வந்து வீடு கட்டிட்டு இருக்காங்க கட்டிட்டு இருக்காங்க.
ஓகே,
இதுக்கு முன்னாடி பிஎம்ஐ வீடு அது ஒரு பத்து பேர் இருக்காங்க, அவங்களும் கட்டி முடிச்சுட்டாங்க.
சரிங்க சரிங்க.
இப்போ ஒரு இருபது பேர் கட்டிட்டு இருக்காங்க. அடுத்து ஒரு இருபது பேர் வந்து கேட்டிருக்காங்க. அந்த லிஸ்ட்டை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே.
மழை காலத்தில் வந்து இந்த கொன்னையாட்டுக்குள்ள வந்து ஒரு பத்து வீட்டில் வந்து தண்ணி போயிருந்துச்சு.
சரிங்க.
அவங்க வந்து உடனடியாக வந்து நாங்கள் கூட்டியாந்து ஸ்கூலில் வச்சு நாலு நாள் அவங்களுக்கெல்லாம் உணவெல்லாம் கொடுத்து நல்லா பாதுகாப்பு பண்ணி தண்ணி வடிஞ்ச பிறகு கொசு மருந்து அடித்து மீண்டும் அவங்களை வந்து வீட்டில் வந்து விசிட் பண்ணோம். போர்க்கால அடிப்படையில் எங்களுக்கு இது மட்டும் தண்ணி அதிகமாக வராமல் இந்த மாதிரி ரெண்டு டைம் நடந்திருக்கு.
ம்
அந்த ரெண்டு டைமும் வந்து நாங்கள் வந்து அவங்கள வந்து ஸ்கூலில் தங்க வச்சு அவங்களுக்கு தேவையான உணவு பொருள்கள்லாம் கொடுத்து மீண்டும் அந்த கொசு மருந்து அடித்து கிளியர் பண்ணி அவங்களை வந்து தண்ணி ட்ரை ட்ரை ஆனோம்.
இது மேட்டு பக்கம் போய் தண்ணி எப்படி வருது? தண்ணி மேடு தானே வருது.
இல்லை, பக்கத்தில் ஆறு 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 போது ஆறு ஒட்டி வீடுகள் இருக்கு.
ஆறு ஆ
ரொம்ப ஓவரா அதிகப்படியாக இது வரை ஒரு ரெண்டு டைம் வந்துருக்கு.
ம்
அஞ்சு வருட காலத்தில் ரெண்டு டைம் மட்டும் இந்த மாதிரி வந்துருக்கு. ரொம்ப அதிகப்படியான மழை வரப்போ அந்த மாதிரி வந்துச்சு.
இப்போ வீடு இல்லாத ஏழைகளுக்கு வந்து இலவச வீடு மனை பட்டா நாலு லட்சம் பட்டாக்கள் கொடுக்குறதா வந்து முதல்வர் வந்து ஒரு இலக்கு வச்சிருக்காரு. அதை நம்ம ஊர்ல யாரும் செலக்ட் பண்ணியிருக்காங்களா?
நம்ம ஊரில் எல்லாமே லிஸ்ட் கொடுத்துருக்காங்க,
கொடுத்துருக்காங்க.
ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல கொடுத்துருக்குறாங்க.
சரிங்க,
பயனாளி வந்து அவங்களும் செலெக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி, ஓகேங்க. அடுத்தது விவசாயிகளை பற்றி சொல்லுங்க. என்னென்ன விவசாயிகள் பிரதான விவசாயிங்க? மரவள்ளி கிழங்கு, அதை தவிர்த்து
அப்புறம் அனுப்புறத்துல ஒரு ஏரி இருந்ததுங்க. அது வந்து சீமக்கருவால முள் வந்து தூர்ந்து போயிருந்தது. அதை வந்து புதிப்பராமரிப்பு பண்ணி பண்ணி அதை சீமக்கருவால முள்ள முழுசாக அகற்றி அதில் நீர் தேக்கி மீன் வந்து அரசாங்கம் மூலியமா டெண்டர் விட்டு மீன் விட்டு அது ஒரு சிறப்பாக என்னுடைய பார்வையில் வந்து அது ரொம்ப சிறப்பாக திட்டம்.
அதுக்கப்புறம் இந்த கவர்மெண்ட்டை வந்து இங்கே இருக்கிற சீம கருவாலை முள்ள பூரா எடுக்கிறதுக்காக நானும் ஐந்து வருடங்கள் ட்ரை பண்ணாங்க. அது வந்து சரியான நம்மளால பண்ண முடியல. ஏன்னா அனுமதி கிடைக்கல.
அனுமதிக்கா
அனுமதி எங்கன்னா சீம கருவாலை மரங்கிறதுனால பிடபிள்யூ தர்றதா
இப்போ எத்தனை ஏக்கர் வந்து ஒரு ஏரி?
ஒவ்வொன்று நம்ம ஏரி வந்து ஒரு இடத்துல நூறு ஏக்கரா இருக்கு.
ஆ, அது யூனியன் யூனியன் கண்ட்ரோல் இருக்கு.
அதெல்லாம் சுற்றி இல்லை, அந்த ஏரி வந்து தனியாக தான் இருக்குது. இந்த நூறு ஏக்கரா இருக்கிற ஏரி வந்து தனியாக இருக்குங்க.
ம்.
அது இல்லாமல் யூனியன் கண்ட்ரோலில் வந்து ரெண்டு ஏரி இருக்கு.
ஆ, பிடபிள்யூ ஏரி இல்லை,
பிடபிள்யூ
மூணு ஏரி இருக்கு.
மொத்தம் மூணு ஏரி.
நாங்கள் எங்கள் ஆட்சி காலத்தில் ஒற்றுமையுடனும் சமத்துவத்துடனும் சாதி மத கட்சி ஏற்றத்தாழ்வு பாகுபாடின்றியும் சிறப்பாக எங்களது ஆட்சியை நிகழ்த்தினோம். ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் கலந்தாகிய கூட்டம் என்றாலும் கூட அது எந்த ஒரு சலசலப்பின்றி எங்களிடத்தில் ஒற்றுமையுடன் நடைபெறும். அவ்வாறு ஒற்றுமையுடன் ஒரு நிகழ்வை நிகழ்த்துவதற்கு எங்களுக்கு நிகர் நாங்களேதான் என்று நிரூபித்து காட்டியிருக்கிறோம். எங்களது ஆட்சி காலத்தில் நாங்கள் கொண்டு வந்த நலத்திட்ட பணிகள் ஏராளம். கொரோனா காலம் முதல் மழை காலங்கள் வரை மக்களுக்கு கஷ்டங்கள் என்று ஒன்று இருப்பதாகவே தெரியாத வண்ணம் தேவையான அனைத்து தேவைகளையும் போர்க்கால அடிப்படையில் செய்து கொடுத்திருக்கிறோம். இருபதிற்கும் மேற்பட்ட இரண்டு தொடக்க பள்ளிகளுக்கு சுற்றுச்சுவர் அமைத்து கொடுத்திருக்கிறோம். புதிய ஊராட்சி மன்ற கட்டிடம், இரண்டு கழிவறை கட்டிடங்கள் அமைத்து கொடுத்திருக்கிறோம். கழிவுநீர் கால்வாய்கள், கான்கிரீட் வீதிகள், சிமெண்ட் சாலைகள், புதிய பண்ணை குட்டைகள், புதிதாக மகளிர் சுய உதவிக்குழு கட்டிடம், கழிவு நீர் கால்வாய்கள், டீச்சர்ஸ் காலனியில் அறுபதாயிரம் லிட்டர் தேக்க தொட்டியும், சாந்தாங்காடு முப்பதாயிரம் லிட்டர் தேக்க தொட்டியும், புதிய கழிப்பிடமும், ஒரு குடலை கிணறும், ஆயத்த குட்டையில் அங்கன்வாடி கட்டிடமும், காரியம்பாளையம் அங்கன்வாடி கட்டிடமும், சந்தப்பேட்டையில் ஓஎச்டி அறுபதாயிரம் லிட்டர் தேக்க தொட்டியும், சுமார் ஆயிரத்தி இருநூறு நபர்களுக்கு தனிநபர் குடிநீர் குழாய் செய்து கொடுத்திருக்கிறோம். இவ்வளவும் செய்த நாங்கள் இறுதியாக பெருமிதத்தோடு கூறினாலும் ஒன்றே ஒன்றை மட்டும் செய்ய முடியவில்லை என வருத்தத்தோடு கூறிக்கொள்கிறேன். என்னவென்றால்,
பஞ்சாயத்தில் வந்து புதிதாக ஸ்ட்ரீட் லைட் தெருவிளக்கு அமைக்க வந்து முடியல. என்ன காரணம்னு கேட்டாங்க. ஈபியில் பெண்டிங் இருக்கிறதுனால நீங்கள் புது புதுசாக தெருவிளக்கு போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அந்த ஈபியில் பெண்டிங்க்கு நாங்கள் காரணம் இல்லை.
ம்.
ஏன்னா ஈபிக்குன்னு ஒரு அக்கௌண்ட் இருக்குது.
கண்டிப்பாக.
ஈபிக்கு வந்து அரசாங்கம் வந்து பணம் அனுப்பும், நாங்கள் எடுத்து கட்டுவோம். அந்த பணத்தை வந்து நாங்கள் வேறு எதுவும் பண்ண முடியும் பண்ண முடியாது. அதனால ஈபிக்கு பணம் அனுப்புறது அவங்க தான்.
ம்.
அவங்க அனுப்பியிருந்தாலும் எங்களுக்கு அதனால வந்து ஒரு மக்கள் மத்தியில் வந்து புதுசாக நிறையா பேர் நிறையா லைட்டு கேட்டு எங்களால் போட முடியலைங்கிற வருத்தமும், இந்த சீமக்கருவலம் உள்ள அகற்ற முடியலைங்கிற வருத்தம் மட்டும் தாங்க இருக்கு.
ம். ஓ.
சீமக்கருவேலம் ஒரு அனுமதி கிடைக்கல.
அனுமதி கிடைக்கல.
அனுமதி கிடைச்சா பண்றதுக்கான வாய்ப்பு என்னென்ன இருக்கும்?
வாய்ப்பு அனுமதி கிடைச்சா பண்றதுக்கான வாய்ப்புனா ஆஹ் அதுக்குன்னு சில ஆளுங்கள் ஆட்கள் வர்றாங்க.
திங்கக்கிழமை பண்ணிடலாம்
ம்
அவங்க வந்து அதை பிடுங்கி எடுத்துட்டு போயிடுறாங்க, பிடுங்கி அரைச்சி எடுத்துட்டு போயிடுறாங்க.
என்ன என்னென்ன வேலையும் வரணும்
அப்ப நமக்கு சுத்தம் சுத்தம் ஆயிரும்.
போயிடுறாங்க. அது சுத்தமாயிடும்.
அந்த சீமக்கருவால முள்ள அகற்றிட்டாவே எங்க வில்லேஜ்ல இந்த சால்ட் வாட்டர் சொன்ன பாத்தீங்களா, அதெல்லாம் நல்ல தண்ணியா மாறுது.
மாறும்.
ஃபார் எக்ஸாம்பிள் அனுகூலத்துல வந்து அந்த ஏரியில இருந்த முள்ளை அகற்றுறதுனாலதான் அந்த ஏரியாவோட டிடிஎஸ் வந்து இப்ப ஏழாயிரம் இருக்கிறது வந்து ஆயிரத்துக்கு வந்துருச்சுங்கிறாங்க.
ம் ம் ம்
இப்ப இங்கெல்லாம் வந்து கடுமையான உப்பு தண்ணி டிடிஎஸ் எடுத்துன்னா ஆறாயிரம் ஏழாயிரம் இருக்கும்.
ம்
இந்த சீமக்கருவேல முள்ளை வந்து வேரோட எல்லாம் அகற்றி நம்ம எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உப்பு தண்ணி வந்து நல்ல தண்ணியா மாறிடும்.
ம் ம் ம்
ஏன்னா ஆத்துல போறது மழை தண்ணி தான் போகுது. அது ஏன் இவ்வளவு உப்பா மாறுது ஆத்தோர பகுதியில மட்டும்?
ஆ ம் இல்லை, அந்த ரொம்ப ஆற்றுல தண்ணி வருதுன்னா அது வந்து சாயப்பட்ட கழிவுகள் கலந்து வருது, சேலத்துலேருந்து வருது இல்லையா?
இல்ல சாயப்பட்ட கழிவுகளே கழிவு கலந்து வந்தாலும் சீமக்கருவல் முள்ள முள்ள இல்லாத இடத்துல பாத்தீங்கன்னா தண்ணி வந்து அந்த உப்பு தன்மை வந்து கம்மியா தான் இருக்கு.
ம் ம் ம்
சீமக்கருவேல முள்ளு இருக்கிற இடத்துல தான் வந்து சால்ட்டு அந்த டிடிஎஸ் சொல்ற இது வந்து அதிகமா இருக்கு.
ம் ம்
அதனால சீமக்கருவேல முள்ள அகற்றினாதான் இந்த தண்ணி வந்து நல்ல தண்ணியா மாறும்.
தண்ணியே மஞ்சள் கலர்ல.
அட்லீஸ்ட் கொஞ்சம் மாறும், நூறு பர்சன்ட் மாறலினாலும் இருக்கிற பர்சன்டேஜ் இன்னும் கொஞ்சம் குறையும்.
நீ எவ்வளோ நாளாக மனு கொடுத்துருக்கீங்க இது வரைக்கும்? பிடபிள்யூ கொடுத்துருக்கீங்க.
நான் வந்து ஐந்து வருடங்களாக வந்து இதுக்காக நான் தலைவரத்தை முதல் மீட்டிங் முதல் கிராம சபையிலே இந்த தீர்மானம் தான் போட்டிருக்கிறேன்.
ம்
பட் அதுக்கப்புறம் கொரோனா வந்ததுனால பண்ண முடியல.
ம்
அதுல ஒரு ரெண்டு வருஷம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் மூணு வருஷமா ட்ரை பண்றேன், பண்ண முடியல பண்ண முடியல.
பண்ண முடியல. நிறைய ஊரில் அனுமதி கிடைக்காம இருக்கு.
நான் பிடபிள்யூலேயே லெட்டர் கொடுத்துருக்குறேன், இந்த மாதிரி அகற்றி கொடுங்கன்னு சொல்லி.
ம் ம்
அவங்க வந்து ஃபாரஸ்ட்டுக்கு அனுப்புகிறேன், ஃபாரஸ்ட்டுக்கு அனுப்பி அவங்க தான் வந்து பார்க்கணுன்னாங்க.
ம்
அந்த ப்ராசஸிங் கரெக்டாக ப்ராப்பராக போக மாட்டேங்குது, அப்படி இருக்குது, பெண்டிங்லேயே இருக்குது. அதை அகற்றி கொடுத்தா அரசாங்கத்துக்கு மிக நன்றி சொல்லுவேன்.
உங்களுக்கு உங்களுக்கு பிடபிள்யூ கண்ட்ரோல் எந்த எந்த இடம்? இந்த பிளாக் ராசிபுரம்.
ராசிபுரம் அவர்கிட்ட கொடுத்துருக்கேன், அவர்கிட்ட லெட்டர் கொடுத்துருக்கேன்.
சரி.
இந்த சீமக்கருவாலை முள்ளு தான் வந்து கொன்னையாத்துக்கு வந்து ஒரு நீரை வந்து அதாவது கெடுக்குது.
ம் ம் ம்
அதனால சீமக்கருவாலை முள்ளு அகற்றணும் அப்படிங்கிறது என்னுடைய கனவாக இருந்தது. அது பண்ண முடியல, அது ஒன்று தான் எனக்கு வருத்தம்.
பெரிய வருத்தம்.
அது ஆமாம், அதுவும் தெருவிளக்கு சரியாக அமைக்க முடியலங்கிறதுலாம் வருத்தம்.
என்னைக்கு உங்களுக்கு இப்போ நாளைக்கு முடியுது பதவி காலம்?
ஆமாம், நாளைக்கு அஞ்சாம் தேதியோட
பதினாம் தேதி முடியுது. சரி,
அதுக்குள்ளே உங்கள் மூலியமாக அது நிறைவேறிச்சுன்னா சந்தோஷம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இரண்டு ஏரிகள் மற்றும் நீர்நிலைகளில் உள்ள சேனை கரவ மரங்களை அகற்ற நாங்களே முன்வந்து பலமுறை ஆட்சியர் அலுவலகத்திலும் பொதுப்பணித்துறை இடத்திலும் கோரிக்கை வைத்து எங்களுக்கு அதற்கான அனுமதி மட்டுமே தரவில்லை. அதனால் அந்த ஒரு பணி எங்களால் செய்து முடிக்க முடியவில்லை என்று மிகவும் வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம் என கூறினார். மீண்டும் எங்களுக்கு மக்கள் வாய்ப்பு கொடுத்தால் அதையும் செய்வோம். அதற்கு மேல் இன்னும் இன்னும் இந்த ஊராட்சிக்கு தேவையானதை அனைத்தும் சிறப்பாக செய்து கொடுப்போம் என்று பெருமிதத்துடன் தெரிவித்துக் கொண்டார்.